ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேன். நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கேல் சேர் செஞ்சொற்புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மல வேணியன் உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்கிடுவோம். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றமிழ் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆன்மீக மெய் அன்பர்களே, என்று 63 பெரிய புராணத்திலிருந்து 63 நாயன்மார்களின் ஒருவரான சூலபாணி தந்த சூலநோய் என்ற தலைப்பில் இன்று சிறு உரையாற்ற திருவருள் கூட்டி இருக்கின்ற காரணத்தினால் அதை சொல்லவிருக்கின்றேன். திருமுனைப்பாடி. திருமுனைப்பாடி நாட்டிலே திருவாமூர் என்றொரு தலம். அவ்வூரிலே வேளாளர் மக்களிலே குறுக்கையர் என்றொரு வம்சம் இருந்தது. அவ்வம்சத்திலே பிறந்தவர் புகழனார் என்பவர். அவருக்கு தம் சுற்றத்தார்களிடம் மிகுந்த அபிமானம் உண்டு. அவர்களை பேணி காத்து வந்தார். அவர் மனைவியார் மாதினியாராவார். மனமொத்து இல்லறம் நடத்தி வந்த அத்தம்பதிகளுக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அக்குழந்தைக்கு திலகவதி எனப் பெயரிட்டு அருமையாக வளர்த்து வந்தனர். பெண் குழந்தை பிறந்து சில ஆண்டுகளுக்கு பின் அத்தம்பதிகளுக்கு பிள்ளை ஒன்று பிறந்தது. புகழனார் மகிழ்ச்சியில் திளைத்தவராய் குழந்தைக்கு மருள் நீக்கியார் என பெயரிட்டு கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தார். சிறு வயது முதற்கொண்டே பிள்ளைக்கு சகல கலைகளையும் கற்றுணர வாய்ப்பளித்தார் புகழனார். குழந்தையும் அறிஞர்களிடம் சென்று அரும் பெரும் கலைகளை கற்று வரலானார். திலகவதிக்கு 12 வயதாயிற்று.
குலப்பண்புகள் அனைத்தும் நிரம்பப் பெற்ற அவர்களைப் பற்றி கேள்விப்பட்ட கலிப்பகையார் என்பவர் அவளை தமக்கு திருமணம் செய்து தருமாறு பெண் கேட்டு பெரியவர்களை அனுப்பினார். கலிப்பகையார் அந்நாட்டு அரசனிடம் சேனாதிபதியாக இருப்பவர். கலிப்பகையாரை பற்றி அறிந்தும் புகழனார் அத்திருமணத்திற்கு இசைந்தார். சிவபக்தியில் சிறந்த அவரை மணக்க தம் மகள் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டுமென்று திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விரைவிலேயே சுபநாளை குறிக்கலாமென்று சொல்லி அனுப்பினார். திருமணத்திற்கான நாளும் குறிப்பிட்டு விட்டது. இரு தரப்பாரும் தங்கள் தங்கள் ஏற்பாடுகளில் முனைத்திருந்தனர். மகிழ்ச்சிகரமான மணநாளை எதிர்பார்த்து அனைவரும் காத்திருக்க விதி வேறு விதத்தில் அவர்களிடையே புகுந்தது. வடபுறத்தில் எதிரிகள் சதி செய்வதை தடுக்க அரசர் படை கொண்டு சென்று அவர்களுடன் போரிட வேண்டி ஏற்பட்டது. போர் வீரர்களுடன் கலிப்பகையார் புறப்பட்டு செல்ல நேர்ந்தது. விரைவில் வெற்றியுடன் திரும்பி வந்து மணம் முடிப்பதாக செய்தி அனுப்பிவிட்டு கலிப்பகையார் யுத்தத்துக்குச் சென்றார். திருமணம் தடைபட்டு நின்றது. கலிப்பகையார் திரும்பி வரும் வரை காத்திருப்பதாக திலகவதியார் கூறிவிட்டார். அதன் பிறகு அதிக காலம் புகழனார் ஜீவித்திருக்கவில்லை. இறைவனடி சேர்ந்து விட்டார். கணவன் இறந்த பிறகு தாமும் உயிர் வாழ விரும்பாத மாதினியார் கணவனோடு உடன்கட்டை ஏறிவிட்டாள். துரதிருஷ்டம் தொடர்ந்து வந்தது. யுத்தத்துக்குச் சென்ற கலிப்பகையார் திரும்பவில்லை. யுத்த களத்திலே வீர சொர்க்கம் அடைந்து விட்டார். அந்த செய்தியை கேட்ட திலகவதியார் அடைந்த வருத்தம் அளவிட முடியாதது. பெற்றோர்களை இழந்த அவள் கலிப்பகையார் வெற்றி வாகையுடன் திரும்பி வந்து தன்னை மணந்து குடும்பத்தை நிலைநிறுத்துவார் என அவரையே நம்பியிருந்தார். அதுவும் கனவாகிவிட்டது. கலிப்பகையார் அவளை மணக்கவில்லையாயினும் திருமணம் நிச்சயித்த நாளிலிருந்து அவரையே தன் கணவராக பாவித்து வந்தாள். அதனால் யுத்தத்திலே அவர் வீர சொர்க்கம் அடைந்தார் என கேள்விப்பட்டதும் தன் உயிரையும் மாய்த்து கொள்ள வேண்டுமென்று முடிவுக்கு வந்தார். சகோதரியின் முடிவை கேட்டபோது மருள் நீக்கியார் திடுக்கிட்டார். அவளும் போய்விட்டால் அவன் மட்டும் எவ்வாறு வாழ முடியும்? சகோதரியிடம் வந்து அவள் முடிவை பற்றி கேட்டான். ஆம் தம்பி, தாயும் தந்தையும் போன பிறகு அவர் ஒருவரே எனக்கு ஆதாரமாக இருந்தார். அவரும் போய்விட்ட பிறகு நான் வாழ்வதனால் என்ன பிரயோஜனம் என்று பதிலளித்தார். அக்கா, உன் முடிவு சரியோ தவறோ அதை பற்றி அபிப்பிராயம் கோர எனக்கு யோக்கியதை இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்வேன்.
அம்மாவும் அப்பாவும் போய்விட்ட பிறகு உன்னைத்தான் அவர்களாக பாவித்து நான் நாட்களை கடத்தி வருகிறேன். நீயும் போய்விட்டால் என்ன செய்வது? நீ உயிரை மாய்த்து கொள்ளும் முன்பே என் உயிரை நான் மாய்த்து கொள்ளுகிறேன் என்றான். சகோதரியின் வார்த்தைகள் திலகவதியாரின் கண்களில் நீர் பொங்கி வழியச் செய்துவிட்டன. அவனை இரு கைகளாலும் இழுத்து அணைத்து கொண்டு உச்சி முகந்தாள். அவன் உள்ளத்தில் சாக வேண்டும் என்ற நினைவு மாறிவிட்டது. சகோதரனுக்காகவாவது தான் உயிர் வாழ வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தாள். தம்பி, நீ எதற்காக சாக வேண்டும்? நான் இருக்கிறேன், கவலைப்படாதே என்று அவனை அணைத்து கொண்டு ஆறுதல் கூறினாள். திலகவதியார் விவாகம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நினைப்பை அறவே ஒழித்து உலக இன்பம் முற்றிலும் ஆசை துறந்தவளாய் வாழ்க்கை நடத்தி வந்தாள். மருள் நீக்கியார் தண்ணீர் பந்தல் அமைப்பது, அடியார்களுக்கு அன்னமிடுவது போன்ற தர்ம காரியங்களில் திரவியங்களை செலவு செய்து வந்தான். இந்தவாறாக இருந்து வரும்போது நாட்டிலே நிலவும் பல சமயங்களில் சிறந்தது எது என்பதை அறிய ஆவல் உண்டாயிற்று. மருள் நீக்கியாருக்கு மற்ற சமயங்களை விட சைவ சமயமே சிறந்தது என்பது ஏனோ அவன் அறிவுக்கு எட்டவில்லை. தான் பிறந்த சமயத்தை விட்டு பிற சமய நூல்களில் தேடினான். அவன் ஆவல் ஊரை விட்டு புறப்படச் செய்தது. திருவாய்மூரை விட்டு புறப்பட்டு பக்கத்திலே உள்ள பாடலிபுத்திரம் என்னும் ஊரை அடைந்தான். பாடலிபுத்திரத்தில் அந்நாளில் சமணர் மிகுந்திருந்தனர். அவ்வூரிலே பாடல் அடைந்த மருள் நீக்கியார் சமண பள்ளிக்கு போய் சேர்ந்தான். அவனுடைய அறிவாற்றலைக் கண்ட சமணர்கள் அவனை தங்கள் சமயத்தை தழுவச் செய்தனர். மருள் நீக்கியாரும் சமண மதத்தில் சேர்ந்து தர்மசேனர் என்ற பெயருடன் அவர்களுடைய சமய நூல்களை கற்று அவற்றில் தேர்ந்தவனானான். அவனை கொண்டு சமணர்கள் பௌத்தர்களுடன் வாதிட்டு வெற்றி பெற்றனர். தர்மசேனர் அவ்வூரிலுள்ள சமணப் பள்ளிக்கு தலைமை குருவானார். அவர் தலைமையில் சமணர்கள் தங்கள் மதத்தை பரப்பினர். சகோதரன் ஊரை விட்டு போன பிறகு திலகவதியார் அதிக நாட்கள் திருவாய்மூரில் தங்கவில்லை. தனிமையில் ஊரில் இருப்பது அவருக்கு பிடிக்கவில்லை. எம்பெருமானின் திருத்தொண்டிலே ஈடுபட அவர் உள்ளம் விழைந்தது. ஊரை விட்டு புறப்பட்டு பக்கத்தில் உள்ள திருவதிகைக்கு வந்து சேர்ந்தாள்.
அவ்வூர் ஆலயத்தில் தங்கி எம்பெருமானுக்கு அர்ச்சனைக்கு வேண்டிய வில்வம் முதலான தலங்களையும் மலர்களையும் பறித்து மாலை தொடுத்து கொடுப்பது, அபிஷேகத்துக்கான நீர் மொண்டு வந்து கொட்டுவது, ஆலய பிரகாங்கரங்களில் சேரும் குப்பைகளை அகற்றுவது ஆகிய திருப்பணிகளில் ஈடுபட்டு காலத்தை கடத்தி வந்தார். பாடலிபுத்திரம் போய் வந்தவர்கள் அவளைக் கண்டு மருள் நீக்கியாரின் செய்திகளை தெரிவித்தனர். சகோதரன் புற சமயத்தை தழுவிவிட்டானே என்பதை நினைத்து அவள் நெஞ்சம் துடித்தது. எந்த சமயத்தில் பிறந்தானோ அதே சமயத்தை எதிர்த்து அவன் பேசி வருவது குறித்து அவன் சொல்லனா துக்கமடைந்தாள். அவன் தொண்டு புரிந்து வரும் வீரட்டானேஸ்வரரிடமும் முறையிட்டு கொண்டாள். எம்பெருமானே, படுகுழியிலே விழுந்து விட்டான் என் சகோதரன். கரை ஏற நீதான் அருள் புரிய வேண்டும். அவள் புத்தியை மாற்றி அவனையும் தங்கள் அடிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று இடைவிடாது பிரார்த்தித்து வந்தாள். சகோதரனை பற்றி செய்தி வந்த போதெல்லாம் அவர் வீரட்டானேஸ்வரரை பிரார்த்தித்துக் கொள்வாள். அவள் பிரார்த்தனைக்கு இறைவன் செவிசாய்த்தார். அவன் கனவிலே தோன்றி, கவலையை விட்டொழி, என் சகோதரன் முன் ஜென்மத்தில் முனிவராக இருந்து நம்மை அடைய தவம் செய்தான். தவத்திலே சிறிது விழுவினதால் சிறிது காலம் பிற மதத்தை தழுவும்படியாகிவிட்டது. யாவராலும் தீர்க்க முடியாத சூளை நோயை உண்டாக்கி வருந்தச் செய்து ஆட்கொள்வோம் என்று அருளி மறைந்தார். திலகவதியாருக்கு இறைவன் அருளியபடி பாடலிபுத்திரத்தில் இருந்த தருமசேனராகிய மருள் நீக்கியாருக்கு வயிற்றிலே சூலநோய் உண்டாயிற்று. அதனை வேதனை பொறுக்க மாட்டாது அவர் துடியாய் துடித்தார். அவர்களுக்கு தெரிந்த மருந்துகளை எல்லாம் சாப்பிட்டார். ஒன்றிலும் வலி நிற்கவில்லை, மாறாக அதிகரித்தது. ஏதேதோ மந்திரம் போட்டனர். குண்டிகை நீரை மந்திரித்து உட்கொண்டனர். மயிர்பீலி கொண்டு உடல் முழுவதும் தடவினர். எந்த வைத்தியத்துக்கும் அந்த வலி நிற்கவில்லை. புழுவைப் போல துடித்தார். சமணப் பள்ளியில் இருந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இதுபோன்று கொடிய நோயை அவர்கள் இதுவரை பார்த்ததில்லை. அவர்களுக்கு தெரிந்த வைத்திய முறைகளாலும் வலியை நிறுத்த முடியவில்லை. கடைசியில் இந்த நோயை தீர்க்க நம்மால் முடியாது என்று கைவிட்டு விட்டனர். அந்த நேரத்தில் மருள் நீக்கியாருக்கு தம் சகோதரியின் நினைவு வந்தது. தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் அவரை வளர்த்து அவள் தானே தம்முடைய துர்பாக்கிய நிலையை அவளுக்கு எடுத்துச் சொல்லி அவருடைய அபிப்பிராயத்தை அறிந்து வருமாறு பாகுகள் என்பவை திருவதிகைக்கு அனுப்பினர்.
பாகுகன் திருவதிகை சென்று வீரட்டானேஸ்வரரின் நந்தவனத்தருகே திலகவதியாரை சந்தித்தான். அம்மையாரே, உமது சகோதரர் அனுப்பி வந்திருக்கிறேன் என்று தெரிவித்தான். யார், மருள்நீக்கியார் அனுப்பியிருக்கிறாரா என்று கேட்டாள் திலகவதியார். ஆமாம் அம்மையே, அவர் தாங்க முடியாத சூலை நோயால் வருந்துகிறார். சமணர்கள் தங்களால் இயன்றவரை பார்த்துவிட்டனர். நோயை ஒழிக்க முடியவில்லை. தம்முடைய கஷ்டமான நிலையை தங்களிடம் எடுத்து கூறி இந்நோயிலிருந்து மீள வழி கேட்டு இன்றே உங்களுடன் திரும்பும்படி அனுப்பியிருக்கிறார் என்றான் பாகவன். புற சமயங்களாகிய அவர்கள் பள்ளியை நான் ஏறெடுத்து பாரேன் என்று தெரிவி. சம்பாஷணையை மேலே தொடர விருப்பமின்றி வெடுக்கென்று பதிலளித்துவிட்டு அப்பால் போய்விட்டாள் திலகவதியார். பாகுகன் பாடலிபுத்திரம் திரும்பி மருள்நீக்கியாரின் நடந்ததை விவரித்தான். மருள்நீக்கியார் இனியும் வலியை பொறுக்க முடியாது என்பதை உணர்ந்தார். அவர் மிகவும் விரும்பி தழுவிய சமயத்தால் அந்நோயை குணமாக்க முடியவில்லை. ஆகவே திலகவதியின் திருவடிகளையே சரண் அடைவதை அவர் தமக்கிருக்கும் ஒரே வழியாக கண்டார். சமண மதத்தை தழுவிய தம்மை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பதை அவர் நன்கு அறிவார். ஆகவே எல்லோருக்கும் தெரியாமல் விடியற்காலை நேரத்தில் தமது அன்புக்குரிய சிலரோடு சமணப் பள்ளியை விட்டு புறப்பட்டார். தமது ஆடைகளையும் இதர பொருள்களையும் பள்ளியிலேயே விட்டு சாதாரண வஸ்திரம் அணிந்து புறப்பட்டு திருவதிகை வந்து சேர்ந்தார். திலகவதியார் தங்கியிருக்கும் மடத்தை பற்றி விசாரித்து கொண்டு அங்கே சென்றார். மடத்தின் உள்ளே திலகவதியார் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தாள். அவர் முன்பு சென்றதும் மருள்நீக்கியார் நெடுஞ்சாண்கிடையாக தரையிலே விழுந்து அவளது பாதங்களை பிடித்து கொண்டார். அன்புக்கு இருப்பிடமானவளே, அடியேனால் இந்த நோயை பொறுக்க முடியவில்லை. என்னை கைவிடாது ஏற்று காப்பாற்றி அருள வேண்டும். சேற்றிலே அழுந்தியுள்ள என்னை கை தூக்கி விட வேண்டும் என்று கண்ணீர் விட்டு கதறினார். இறைவனுக்கு சரணுக்கு அருளிய சகோதரனுக்கு சூளை நோயை தருவித்து கண்டு அவள் மேனி புல்லரித்தது. இனி ஆண்டவன் எப்படியும் தன் சகோதரனை ஆட்கொண்டருள்வான் என்ற நம்பிக்கை அவள் முகத்தில் சுடர்விட்டு பிரகாசித்தது. தம்பி எழுந்திரு என்று கூறினாள். கண்கள் இரண்டும் நீரைச் சொரிய, மேனி முழுவதும் நடுங்க எழுந்திருந்த மருள் நீக்கியார் கூப்பிய கரங்களுடன் அவளை நோக்கித் தொழுதார். திலகவதியார் பக்கத்திலிருந்த மாடத்திலிருந்து ஒரு பிடி திருநீற்றை வாரி எடுத்து அவர் கைகளில் போட்டார். தம்பி, இதை அணிந்து கொள். திரிபுரம் எரித்த சிவபெருமான் உன் நோய் நீங்க அருள் புரிவார். புறச்சமயத்தை முற்றிலும் கைவிட்டு எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதையே உன் மூச்சாகக் கொள் என்றாள். சகோதரி கொடுத்த திருநீற்றை பக்தியோடு கை நீட்டி பெற்றுக்கொண்ட மருள்நீக்கியார் அதை தம் நெற்றியிலும் வயிற்றிலும் பூசிக்கொண்டார். அதிகாலையிலே நீராடி ஆலயத்துக்கு புறப்பட்ட திலகவதியார் தன்னுடன் மருள் நீக்கியாரும் அழைத்து கொண்டு சென்றாள். ஆலயத்தை அடைந்த மருள் நீக்கியார் பிரகாரத்தை வலம் வந்து சன்னிதானத்தின் முன் விழுந்து வணங்கினார். அவர் நெஞ்சத்திலே பல வகையான உணர்ச்சிகளை குமுறி எழுந்தன. இறைவனை தொழுது பாட வேண்டும் என்று வார்த்தைகள் ஊற்றெடுப்பது போல் அவர் உள்ளத்திலிருந்து குமிழிட்டு எழுந்தன. தம்மை ஆட்கொண்டு குடலை முறுக்கி சொல்லனா வேதனை தரும் சூலை நோயை போக்கி அருள வேண்டுமென கூற்றாயினவாறு விளக்கலீர் என்ற திருப்பதிகத்தை பாடினார். பதிகத்தை பாடி முடித்ததும் அவரை வருத்தி வந்த நோயும் இறைவன் திருவருளால் நீங்கியது. மருள் நீக்கியார் எம்பெருமான் திருவருளை எண்ணி எண்ணி பக்தியால் உருகினார். கண்களிலிருந்து மடை திறந்தாற்போல் பக்தி வெள்ளம் கரை புரண்டோடியது. ஐயனே, படுகுழியில் விழுந்த இத்தனை காலம் உன்னை மறந்திருந்த இப்பாவியை மீட்டு அருளிய செயலுக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? என்னை ஆட்கொள்ளத்தான் இக்கொடும் நோயை அளித்தாயோ என்றும் நெஞ்சம் உருக வேண்டினான். அப்போது மூலஸ்தானத்திலிருந்து அசரீரி ஒன்று எழுந்தது. தித்திக்கும் செந்தமிழ் சொல்வளத்தால் எம்மை பாடிய நீ இனி நாவுக்கரசன் என ஈரேழு உலகெங்கிலும் கொண்டாடப்படுவாய். இறைவனுடைய திருவாக்கை கேட்டபோது மருள்நீக்கியார் ரோமாஞ்சனமடைந்தார். தலை தாழ்த்தி ஆண்டவனை பணிந்தார். தமக்கு மறுவாழ்வு அளித்த சிவபெருமானுக்கு தமது வாழ்வையே அர்ப்பணித்தார். அவருக்கு தொண்டு செய்வதே தமது பணியாக கொண்டார். சகோதரனின் மனமாற்றத்தை பெரிதும் மகிழ்ந்து வரவேற்ற திலகவதியார் உழவாரப் படையெடுத்து கொண்டு சிவாலயப் பணிகளில் ஈடுபடுமாறு சகோதரனை பணிந்தார். சகோதரியை வணங்கி அவள் திருக்கரத்திலிருந்த உழவாரப் படையை பெற்றுக்கொண்ட நாவுக்கரசர் அதிகை வீரட்டானேஸ்வரர் ஆலயத்திலே திருப்பணியை மேற்கொண்டார். இது இவ்வாறிருக்க பாடலிபுரத்திலே சமயப் பள்ளியில் பெரும் குழப்பம் மேலோங்கியது.
இதன் மற்ற பகுதியை அடுத்த காணொலியில் சொல்லவிருக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுகை தனிவேல் வாழ்க, பொற்குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் நனங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சிலடியாரெல்லாம் வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயற்கூடும் என்னானையம்பலத்து எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அரியேன் என்கோவே. துன்றுமல வெண்மாயற்று வெளிக்கு வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே வாழ்கவே. கொல்லாவிரதம் கோலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.